காஞ்சிபுரம் கோவில்ல தொடர்ந்து இந்த vadakalai vs thenkalai Iyengar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. நீங்க வந்து ஒரு ஏத்திஸ்ட் தான், பட் நீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க வந்து ஆஹ் இப்போ வரைக்குமே மகாபாரதம், ராமாயணம்லேருந்து எல்லா இது பகவத்கீதையிலேருந்து எல்லா விஷயமும் சொல்றீங்க. ஆனா நீங்க ஏத்திஸ்ட், சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காஞ்சிபுரம் விஷயங்கள், காஞ்சிபுரம் விஷயம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எங்கெல்லாம் இதில் சொல்லணுன்னாக்கா, சார்பட்டா படம் பார்த்துருப்பீங்க.
சார்பேட்டா பரம்பரை.
அதில் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு குரூப்.
ம்
சார்பட்டான்னு ஒரு குரூப், இடியப்ப நாயக்கர்னு ஒரு குரூப்.
ஆமா.
அப்போ தான் சண்டை போடுறதுக்கு வேகம் வரும். அப்போ தான் அந்த ஸ்போர்ட்ஸை நான் இது பண்ண முடியும். எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கணும். சிவாஜி இருந்தாக்கா எம்ஜிஆர் இருக்கணும், kalaignar இருந்தால் எம்ஜிஆர் இருக்கணும், தியாகராஜ பாகவதர் இருந்தாக்கா பியூ சின்னப்பா இருக்கணும், ஜெய்சங்கர் இருந்தால் ரவிச்சந்திரன் இருக்கணும், கமல் இருந்தால் ரஜினி இருக்கணும். அப்போ தான் ரசிகர்கள் மத்தியில் போட்டி இருக்கும், அப்போ தான் வேகம் இருக்கும்.